ஒரு கடைக்காரர் ஒரு பொருளின் அடக்க விலையில் பதினைந்து சதவீதம் அதிகமாக்கி அதன் குறித்த விலை ஆக்குகிறார். அதில் பதினைந்து சதவீதம் தள்ளுபடி தந்து விற்பனை செய்கிறார் எனில் கடைக்காரர் அடைந்தது. ஓகேவா? அப்ப கடைக்காரர் அடைந்தது என்ன பார்த்தீங்கன்னா நட்டம். எப்படி சார் நட்டமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரே சதவீதத்தை உயர்த்தி ஒரே சதவீதத்தை குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது நட்டம் தான். இதே நீங்க ஒரே சதவீதத்தை குறைச்சு அதே சதவீதத்துல கூட்டினாலும் கிடைக்கக்கூடியது நஷ்டம் தான். ஓகேவா? எப்படி பார்த்தாலும் என்னதான் வரும்? நட்டம் தான் வரும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்ப நீங்க ஒரு நூறுரூவா பொருளை வச்சுக்கலாம். நூறுரூவா பொருளை வச்சிருக்கீங்க. என்ன பண்ணுவீங்க நீங்க? பத்து பதினைந்து சதவீதம் கூட்டணும். ஓகே, இதுல பதினைந்து சதவீதம் எவ்வளவு வரும்? பதினைந்து தான். கூட்டம் எவ்வளவு வரும்? நூத்தி பதினைந்து. ஓகே, அப்ப இந்த நூத்தி பதினைந்துல என்ன பண்ணுவீங்க? ஒரு பதினைந்து சதவீதம் தள்ளுபடி பண்ணுவீங்க. அப்ப இந்த நூத்தி பதினைந்துல பதினைந்து சதவீதம் எவ்வளவு வரும்? பத்து சதவீதம் எவ்வளோ? பதினொன்னு புள்ளி ஐந்து. ஐந்து சதவீதம் எவ்வளவு வரும்? ஐந்து புள்ளி ஏழு அஞ்சு. ஓகேவா? அப்ப இது வந்து பத்து, இது ஒரு ஐந்து சதவீதம் கூட்டினா அஞ்சு ரெண்டு இங்க ஒண்ணு ஏழு ஒண்ணு. ஓகே, பதினைந்து சதவீதம் எவ்வளவு வரும்? பதினேழு புள்ளி இரண்டு ஐந்து. அப்ப இதை மைனஸ் பண்ணுங்க. ஓகே, மைனஸ் பண்ண எவ்வளோ வரும்? இங்க ஜீரோ ஜீரோ வச்சுக்கோங்க. ஜீரோல அஞ்சு போகுது, பத்துல அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஒன்பது ரெண்டு போச்சுன்னா ஏழு, அப்ப இங்க நாலு தான் இருக்கும். அப்போ பதினாலு ஏழு போச்சுன்னா ஏழு, அப்ப இங்க ஒன்று தான் இருக்கும். பத்துல ஒன்று போச்சுன்னா ஒன்பது. அப்ப எவ்வளோக்கு விற்பீங்க? தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து விற்பீங்க. ஓகே, அப்ப வாங்கினது நூறு, வித்தது எவ்வளோ? தொண்ணூத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஐந்து. அப்ப உங்களுக்கு என்ன இருக்கு? நட்டம் தான் ஆகுது. எவ்வளவு நட்டம் ஆகுது? இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து. உங்களுக்கு என்ன இது நட்டம் உங்களுக்கு ஆகும். ஓகேங்களா? அவ்வளவுதான். அப்ப இதே மாதிரி ஒரே சதவீதத்துல கூட்டி ஒரே சதவீதம் குறைச்சாலும் நட்டம் தான், குறைச்சிட்டு கூட்டினாலும் நட்டம் தான். அதிகரிச்சு குறைச்சாலும் சரி, குறைச்சிட்டு அதிகரிச்சாலும் சரி, ரெண்டுமே உங்களுக்கு என்ன கிடைக்கும்? நட்டம் தான் கிடைக்கும்.